வீல்சேர் பெடரேஷன், இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு சங்கம் மற்றும் Rotary Club of Coimbatore Downtown சார்பில் 16வது தேசிய அளவிலான 200 மாற்றுத்திறனாளிகள் வீரர்கள் பங்கேற்கும் வீல்சேர் வாள்வீச்சு போட்டி கோயம்புத்தூர், March 21, 2024. Rotary Club of Coimbatore Downtown, wheelchair federation, இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு சங்கம் மற்றும் ஆர்சிசி ஜெண்டர் ஆகியவற்றுடன் இணைந்து 16வது தேசிய அளவிலான சக்கர நாற்காலி வாள்வீச்சு போட்டியை நடத்துகிறது. கோவை கேபிஆர் கல்லூரியில் 2024 மார்ச் 21 முதல் 23 வரை இப்போட்டி நடக்கின்றது. கேபிஆர் நிறுவனங்களின் தலைவர் கே.பி. ராமசாமி, பிசிஐ துணைத் தலைவர் ஆர். சந்திரசேகர், திட்ட தலைவர் ஏ. காட்வின் மரியா விஸ்வாசம் முன்னிலையில் போட்டியை மாவட்ட கவர்னர் நியமனம் செல்லா கே. ராகவேந்திரா துவக்கி வைத்தார். இதில் 200 மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 120 ஆண்கள், 80 பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்வு வலிமை, உறுதி, திறமை வெளிக்காட்டுவதற்காக அமைந்துள்ளது. இந்த விளையாட்டு வீரர்கள் பல ஆண்டுகளாக அர்ப்பணிப்புடன் பயிற்சியில் ஈடுபட்டு தங்களை தேசிய அளவிற்கு முன்னேற்றியுள்ளனர். திட்டத் தலைவர் மற்றும் ரோட்டராக்ட் மாவட்ட ஆலோசகர் ஏ. காட்வின் மரியா விஸ்வாசம் கூறும்போது, விளையாட்டுப் போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகளின் திறனையும் ஊக்கத்தையும் வியந்து பாராட்டினார். மேலும் அவர் பேசுகையில், இந்த போட்டியானது சிறப்பாக செயல்பட கடமை உணர்வும் அர்ப்பணிப்பும் வாழ்க்கையில் முக்கியம் என்பதை எடுத்துக் காட்டுகின்றது. Rotary Club of Coimbatore Downtown மாற்றுத்திறனாளி படைத்த தனிநபர்களின் திறனை மேம்படுத்துவதையும் இப்போட்டியை நடத்துவதையும் பெருமையாக கருதுகின்றது. வேற்றுமையிலும் ஒற்றுமை, சமத்துவத்தை இப்போட்டி முன்னுதாரணமாக திகழ்கின்றது. மாற்றுத்திறனாளிகளின் இந்த போட்டியானது பிற விளையாட்டுப் போட்டிகளில் உள்ளோருக்கு தடைகளை தாண்ட ஆக்கமும் ஊக்கமும் தருவதாக இருக்கும். Rotary Club of Coimbatore Downtown கடந்த 10 ஆண்டுகளாக கைப்பந்து, எறிபந்து போட்டிகளை நடத்தி வருகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு, தனியார் பங்களிப்புடன் ஒரு மைதானம் அமைக்க முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. சமுதாயத்தினர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவளிப்பதுடன் அவர்களது வெற்றியையும் ஒற்றுமையுடன் கொண்டாட வேண்டும். அவர்களது ஊக்கமும் உறுதியும் நமக்கு உத்வேகம் தருவதாக இருக்கின்றது. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மாற்றங்களை உருவாக்க முடியும் என்றார். இந்த நிகழ்வு விளையாட்டு வீரர்களின் திறமையையும் உறுதியையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. விளையாட்டு மீதான ஆர்வத்தை பார்வையாளர்கள் வெளிப்படுத்துவதுடன் போட்டிகளையும் கண்டு பரவசமடைந்தனர். விருதுகளை பெற மட்டுமல்ல, இந்த போட்டிகள் தடைகளையும் தடங்கல்களையும் உடைத்து முன்னேற வேண்டும் என்பதையும், உறுதியும் விடாமுயற்சியும் இருந்தால் எதையும் செய்ய முடியும் என்பதை எடுத்துக் காட்டுகின்றது. ஆர்சிடியின் தலைவர் மோகனராஜ், செயலாளர் குகன் ஆகியோர் இணைந்து ஆதரவாளர்களுக்கும் கேபிஆர் நிறுவனங்கள் RCC general DD Gokulraj, AC Ilango, V Varadarajan மற்றும் விஜிஎம் மருத்துவமனைக்கும் நன்றி தெரிவித்தார். கேபிஆர் கல்வி நிறுவனங்களின் முதல்வர் சரவணன், ஏஓ சபரி, பிசிஐ முன்னாள் பொதுச் செயலாளர் ஜே சந்திரசேகரன், அர்ஜுனா விருது பெற்ற எம் மகாதேவா, டிஎன்பிவிஏ செயலாளர் ஆல்பிரட் ஜிஎஸ், கர்நாடக விளையாட்டு சங்கத்தின் R Mahesh Gowda, Kirubakaran, doctor Saran, Sharmila, RCC general தலைவர் அஸ்வின், ஆர்சிசி ஜெனரல் செயலாளர் சுப்பு மற்றும் பிற முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். போட்டியின் நிறைவு விழா 2024 மார்ச் 24 கேபிஆர் நிறுவனங்களின் வளாகத்தில் நடக்கின்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பிடிஜி ராஜசேகர் விருதுகளை பரிசுகளையும் வழங்கி கௌரவிக்கின்றார். மேற்கண்ட விருந்தினர்கள் அனைவரும் நிறைவு விழாவிற்கு பங்கேற்கின்றனர்.